வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோயர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி வாட்ஸ்அப்பில் தான் இன்பாக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன கேள்வினா, 100 ரூபா தரிசனம் உண்டான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு எனக்கு நேற்றும் ஒரு 10 மெசேஜ் கிட்டே வந்துருச்சு. ஆக்சுவலி 100 ரூபா தரிசனம் உண்டா? எப்பயும் போல கோவிலில் வழக்கம் போல பொது தரிசனம், அதாவது இலவச தரிசனமும் 100 ரூபா கட்டணம் விரைவு தரிசனம் எப்பயும் வழக்கம் போல செயல்படுது. அதில் எந்த குழப்பமும் கிடையாது, சரிங்களா? 100 ரூபா தரிசனம் எப்பயும் போல செயல்படுது. இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து தங்கத்தேர் தரிசனம் பண்ணுறதுக்கு எத்தனை பேருக்கு அனுமதி, அது ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமாம், தங்கத்தேர் தரிசனம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும், ஆஃப்லைனில் புக் பண்ண முடியாது. நீங்கள் சைட்டில், நம்ம கோயிலோட சைட்டில் போய் புக் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 4 நாளுக்கு மட்டும் தான் ஓப்பனில் வச்சிருக்காங்க. இப்போ நான் நேற்று பார்த்தேன், முந்தா நாள் பார்த்தேன், செப்டம்பர் 1லேருந்து 4ஆம் தேதி வரைக்கும் தான் ஓப்பனில் வச்சிருக்காங்க. இது புக் பண்ணீங்கன்னா 4 பேருக்கு வந்து அனுமதி தங்கத்தேர் தரிசனம் பண்ணுறதுக்கு. என்ன டைம் கேட்டிங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு தான் வந்து தங்கத்தேர் வந்து சண்முக விலாசத்துலேருந்து கிளம்பி அப்படியே சுற்றி வளம் வந்து திருப்பி சண்முக விலாசத்தில் வந்து தங்கத்தேர் வந்து சேரும். நீங்கள் வர வேண்டிய சாயங்காலம் 5 மணிக்கே வந்துடணும். இது முக்கியமான விஷயம் என்னன்னா, சாயங்காலம் 5 மணிக்கு முன்னாடியே வந்து நீங்கள் 100 ரூபா கட்டணும். அதாவது 100 ரூபா தரிசனம், விரைவு தரிசனத்தில் போய் நீங்கள் தரிசனம் பண்ணா பண்ணிட்டு வரலாம். தங்கத்தேர் தரிசனம் பண்ணிட்டு நான் பண்ண உடனே பார்த்தா தங்கத்தேர் நீங்கள் தரிசனம் பண்ண உடனே டிக்கெட் கிழிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 100 ரூபா டிக்கெட் அந்த விரைவு தரிசனத்தில் போக முடியாது. அதுக்கு முன்னாடி போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் 4 பேருக்கு வந்து. அடுத்த கேள்வி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விஸ்வரூப தரிசனம் வந்து அதுக்கு தனியாக கட்டணம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. விஸ்வரூப தரிசனத்துக்கு தனியாக கட்டணம் கிடையாது. வழக்கம் போல் விரைவு தரிசனம், அதுக்கப்புறம் பொது தரிசனம், இலவச தரிசனத்தில் நீங்கள் எப்பயும் போல வந்து விஸ்வரூப தரிசனம் பார்க்கலாம். வேல் அர்ச்சனை பண்ணுறதுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு விட முடியுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வேல் அர்ச்சனை, வேல் வாங்கி அர்ச்சனை பண்ணி வெளிநாட்டுக்கு நம்ம அனுப்புறது இல்லை. நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நம்ம சேனல்ல வீடியோவில் எல்லாத்துலேயுமே தான். இப்போ வாட்ஸ்அப்லேயும் கம்யூனிகேட் பண்ணும்போது சொல்லியிருக்கேன்னா கால் வருது என்னன்னு சொல்லி பேச. வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஹலோ சுந்தரனாங்களா
சார் வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
சார்? எனக்கு பேர் செல்வன் சார், ஊர் தென்காசி. இப்போ நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு பெரிய சிக்கல்ல இருக்கேன்.
சொல்லுங்கள் செல்வன் சார், என்ன தகவல் வேணும் சார்?
எனக்கு வேல் வாங்கி பூஜை பண்ணணும் சார்.
சரிங்க சார், சரிங்க சார். என்ன வேண்டுதல் சார் உங்களுக்கு?
அது என்ன பெரிய பிரச்சனை அது சார். சரி ஓகே. ஒரு ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு இடுப்புல உடஞ்சி இடுப்புக்குள்ள இல்லாம நடக்க முடியாம இருக்கிறேன் சார். நான் இப்போ ஒரு 2 வருஷமா நான் முதலோட தான் நம்பிட்டு இருக்கிறேன். ஸோ நான் உங்க இது ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், வேல் வாங்கி சார், வேல் வாங்கி நீங்கள் பூஜை பண்ணதை சொல்லியிருந்தீங்க.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க
ஸோ ரொம்ப நாள் ட்ரை பண்ணேன், இப்போ தான் கிடச்சிது.
சரிங்க சரிங்க சார், சரிங்க சார்.
ஸோ எனக்காக வேல் வாங்கி பூஜை பண்ணுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணுங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக முருகன் துணை இருக்கும், நல்லபடியாக பரிபூர்ணமாக கொண்டாடுன்னு சொல்லி வேல் வாங்கி அர்ச்சனை பண்ணி விடுறேன் சார்.
கண்டிப்பா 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 அவர் எனக்கு கண்டிப்பா பண்ணுவாருன்னு நம்பி நான் இருக்கிறேன்.
இப்போ எப்படி சார் உடம்புக்கு எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
இப்போ பரவாயில்லாம இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்ச உணர்ச்சி வந்துகிட்டு இருக்குது.
சரி சரிங்க சார்.
அதை குடிச்சிக்க ரெக்கவர் ஆகும்னு சொல்லிட்டு தான் செய்யணும்னு சொல்லிக்கிறேன். அது என்ன பண்ணணும், எதுவும் பேமெண்ட் எவ்வளோ பண்ணணும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. நான் வாட்ஸ்அப் பண்ணிவிடுவேன்.
சார் இப்போ நீங்கள் பேசுகிற நம்பர் தான் சார் ஜிபே நம்பரு, சரிங்களா?
சரி, Okay sir.
Amount 300 ரூபா போட்டு விடுங்க சார். பண்ணி நான் நாளைக்கு காலையில் கோயிலுக்கு போகிறப்ப தான் உங்களுக்கு வேல் வேண்டி அர்ச்சனை பண்ணி நாளைக்கு ஈவினிங் அனுப்பிச்சி விடுவேன், சரிங்களா?
ம் Okay sir, okay sir, thank you sir.
ம் சரிங்க சார். அவங்க உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் ஃபோன் நம்பர், பின்கோடு எல்லாமே அனுப்பிச்சி விட்ருங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு.
ம்
அமௌண்ட் போட்டு விட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்பிச்சி வச்சுருங்க.
அட்ரஸ். ம்
உங்களுக்கு நாளைக்கு காலையில் போய் நல்லபடியாக அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு நாளைக்கு ஈவினிங் அனுப்பிச்சி வச்சிடுறேன், சரிங்களா?
ம் okay sir, okay sir, thank you sir, thank you.
okay, நல்லது சார். நல்லா பார்த்துக்கோங்க சார், உடம்பு நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆ சார் வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
ஹலோ
உங்கள் பேர் என்ன சார்?
சார். சார் வணக்கம் சார். நான் கோயம்புத்தூர்லேருந்து சக்திவேல் பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்கள் சக்திவேல் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் நான் மண்டே வந்து தரிசனத்துக்கு புக் இது இது திருச்செந்தூர் வரலான்ட்டு இருக்கேன் சார்.
சரிங்க சார்.
இப்போ எப்படிங்க சார் என்ன ஆவணி திருவிழாவில் என்ன சார் திங்கக்கிழமை
ஆவணி திருவிழா
ப்ரோக்ராம் இதுங்க சார்?
சார் நாளைக்கு வந்து 10ஆம் தேதி, நாளைக்கு தேரோட்டம் இருக்கும். 12ஆம் தேதி சுவாமிகள் எல்லாம் உள்ளே வந்துடுவாங்க, திருக்கோயிலில் வந்து சேருவாங்க. பரிவார மூர்த்திகள், அப்புறம் குமரவடுக பெருமான் எல்லாருமே வந்து அன்னைக்கு வந்து கோயிலில் வந்து சேருவாங்க நைட்டு.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ம் அன்னைக்கு தான் திருவிழா முடியுது.
ஓகேங்க சார். ஓகே, அன்னைக்கோட முடியுது.
ஆமாம் சார், ஆமாம் சார், திங்கக்கிழமை ஃப்ரீயாக தான் இருக்கும்.
திங்கக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கு இல்லையா சார்?
சார், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். என் பேர் ரவிச்சந்திரன்.
சொல்லுங்கள் ரவிச்சந்திரன் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார், இந்த ரூம் புக்கிங் வந்து ஒரே குழப்பமா இருக்கு. 14 நாளைக்கு முன்னால போடுறாங்க. ஆனா எத்தனை மணிக்கு காலையில ஓபன் பண்றாங்க, எத்தனை மணிக்கு முடிக்கிறாங்கன்னு தெரியல. போட்டு பார்த்தோம்னா மூடப்படும் மூடப்பட்டதுன்னே வருது.
சார் புக்கிங் முடிஞ்சிருக்கும் சார், அதான் சார் மூடப்பட்டதுன்னு போட்டிருப்பாங்க. டைம் பார்த்தீங்கன்னா அதிகாலை 12 மணி முதல் சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் சார்.
ஆ.
அதிலே போட்டிருக்குமே சார், 12 AM to 5 PMனு. ஆ sir வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
சார் சார் வணக்கம் சார். கிருஷ்ணகிரிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன sir?
Sir Shankar sir. Shankar sir.
சொல்லுங்கள் சங்கர் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் அது போல் ஞாயிற்றுக்கிழமை வரலான்னுக்கிறேன் சார். கூட்டம் இருக்குமா சார்?
ஞாயிற்றுக்கிழமை நல்ல கூட்டமாக தான் சார் இருக்கும்.
அப்போ திங்கக்கிழமை கூட்டம் திங்கக்கிழமை பார்க்கலாமா சார்?
ஆ திங்கக்கிழமை கூட்டம் குறைவாக இருக்கும், குறைவாக இருக்கும்.
அதனால தான் சார் டைம் புக் பண்ணுறதுக்கு மாற்றுறதுக்கு தான் கேட்டேன் சார்.
சரிங்க சார், சரிங்க சார். திங்கக்கிழமை கூட்டம் குறைவாக தான் இருக்கும்.
சார்
அதில் 24 ஹவர்ஸ் அதில் செந்தூரால.
அப்படிங்களா? எல்லாமே எல்லா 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 லாட்ஜிலும் அப்படிதான். இப்போ நம்ம 12 மணிக்கு மதியம் இறங்கினா எல்லா லாட்ஜிலும் மறுநாள் 12 மணிக்கு காலி பண்ணிக்கலாம்.
இல்லை இல்லை, எல்லா இதுலையும் இல்லை, எல்லா இதுலையும் அப்படி இருக்கா சார். 23 மணி நேரம் இருக்கும். சில இது காலையில் செக் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும் சில லாட்ஜில். ஆ சார் வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
சார், நான் 2 டேஸ் முன்னாடி கால் பண்ணியிருந்தேன் சென்னையிலேருந்து.
உங்கள் பேர் மேடம்?
என்னோட பேர் குமார் சார். என்னோட ஹஸ்பண்ட் நேம் குமார்னு சொல்லிட்டு கால் பண்ணேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம், என்ன தகவல் வேணும் மேடம்?
இது இல்ல சார், தங்கத்தேரு புக் பண்ணியிருக்கு. அதுல தர்சனம் அலௌடான்னு கேட்டிருந்தேன். நீங்க கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க.
நேற்று டெய்லி அப்டேட் வீடியோவில் நீங்கள் கேட்டீங்கன்னா அப்டேட் வீடியோவில் மறுநாள் அந்த தகவல் இருக்கும். ஏன்னா முக்கியமான கேள்வி கேட்டிருக்கீங்க நீங்கள். அப்டேட் வீடியோ பார்த்தீங்களா மேடம்? நேற்றே தகவல் சொல்லியிருப்பேன் நான்.
இல்ல சார், இல்ல நான் பார்க்கல.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு நேற்றே வந்து பதில் சொல்லியிருப்பேன்.
நான் கொஞ்சம் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்.
அதாவது தரிசனம் போகலாம் மேடம்.
ஓகே,
இப்போ தங்கத்தேர் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு தான் தங்கத்தேர் வந்து சண்முக விலாசத்துக்கு தங்கத்தேர் கிளம்பும். சரிங்களா? நீங்கள் 5 மணிக்கு அங்கே வந்துடணும்.
சரிங்க சார்.
எங்கே தங்கத்தேர் தரிசனம் பண்ணுறதுக்கு.
ஓகே ஓகே.
அதுக்கு முன்னாடியே வந்து 100 ரூபா டிக்கெட்ல போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடணும். நீங்க தங்கத்தேர் போயிட்டு அதுக்கப்புறம் போய் அங்கேயே டிக்கெட் கிழிச்சிருவாங்க, அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்க தங்கத்தேர் போறதுக்கு முன்னாடி வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துடணும். 100 ரூபா டிக்கெட்ல 4 பேர் போகலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக பேசிட்டு இருந்தோம்ல, வேல் வேண்டி அர்ச்சனை பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியுமா, அதர் ஸ்டேட்டுக்கு டெல்லி இந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு அனுப்ப முடியுமா? நம்ம அங்கே வெளிநாட்டுக்கோ அதர் ஸ்டேட்டுக்கோ அனுப்புறது கிடையாது. நம்ம இங்கே உள்ள சவுத் ஸ்டேட்டுக்கு மட்டும்தான், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா. ஏன்னா இது நாலு மட்டும் தான் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் போகுது கொரியர். இப்போ டெல்லியோ பாம்பேலாம் கொரியர் அனுப்பிச்சிருக்கோம், நம்ம பிரசாதம் வாங்கி அனுப்பிச்சிருக்கோம், வேல் வாங்கி அனுப்பிச்சு விட்ருக்கேன். கரெக்டான முறையில் போய் சேர்றதில்ல, பெரிய லெவலில் அந்த கரெக்டான போய் சேர்றதுனால வந்து நம்ம அது பண்ணுறதில்ல.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
புதுக்கோட்டையிலேருந்து மோகன் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் மோகன் சார், என்ன தகவல் வேணும் சார்?
ஒரு செக்இன், அதாவது லாட்ஜ் அங்கே ரூம் தேவஸ்தானம் விடுதி புக் பண்ணியிருக்கிறேன் சார்.
Okay okay.
அவங்க செக்இன் டைம் வந்து 8 மணி கொடுத்துருக்குறாங்க.
நம்ம காலையில் 7 to 8 மணிக்குள்ளே செக்இன் ஆகணும் சார்.
ஆமாம், நான் வந்து அங்கே வரவே 11 மணி ஆயிடுச்சு சார் அங்கே வந்து சேர்றதுக்கு. அதான் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அது பிரச்சனை இல்லை, செக்இன் அது நீங்கள் அது பிரச்சனை இல்லை. செக்இன் ஆகிற 11 காலையில் 11 மணிக்கு செக்இன் ஆகிற பிரச்சனைலாம் கிடையாது. ஆனால் நீங்கள் காலையில் 6 மணிக்கு, மறுநாள் காலையில் 6 மணிக்கு செக் அவுட் ஆகி ஆகணும்.
செக் அது கொடுத்தோம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். எனக்கு அது நைட்டே கூட காலி பண்ணிட்டு வந்துடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அது அப்போனா ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை.
எங்களுக்கு ட்ரெயின் வந்து அங்கே 11:30க்கு தான் வருது.
நீ என்ன டைம் வர்றதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் காலையில் 6 மணிக்கு செக் அவுட் ஆகணும் சார்.
சரி சரி சார், சரி சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அதான் சார் கணக்கு.
நல்லது சார். ஆ சரி.
Okay sir, okay sir. இதே மாதிரி tiruchendur murugan கோயில் பற்றிய தகவல்கள் மற்றும் சந்தேகங்கள் எது இருந்தாலும் சரி, காலையில் 10 to 11க்குள்ள வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் மூலமாக என்ன சந்தேகம்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் மூலமாக 10 to 11க்குள்ள பேசுங்க. மீண்டும் காலை 10 மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.